மரண தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் வாஸ் குணவர்தன, அவரின் மகன் உள்ளிட்ட ஆறு பேருக்கு கொழும்பு விசேட மூவர் அடங்கிய மேல் நீதிமன்றத்தினால் வழங்கிய மரண தண்டனையை வலுவிழக்கச் செய்யுமாறு கோரி தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. உயர்நீதிமன்ற நீதியரசர்களான விஜித் மலால்கொட, பிரீத்தி பத்மன் சூரசேன, காமினி அமரசேகர, அச்சல வெங்கப்புலி, அர்ஜுன ஒபேசேகர ஆகிய ஐவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது மேன்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்வதற்கு நீதியரசர்கள் குழாம் ஏகமனதாக தீர்மானித்தது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஓராம் தேதியன்று மொஹமட் ஷியாம் எனும் கோடீஸ்வர வர்த்தகரை கடத்திச் சென்று கொலை செய்தமை உள்ளிட்ட பத்து குற்றச்சாட்டுகளின் கீழ் வாஸ் குணவர்தன, அவரது மகன் உள்ளிட்ட பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபரால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் வழக்கு விசாரணைகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆறு பிரதிவாதிகளுக்கும் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது. இந்த வழக்குடன் தொடர்பிலான விசாரணையை அப்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக கடமையாற்றிய ஷானி அபேசேகர மேற்கொண்டார். இதேவேளை மற்றுமொரு வழக்கு தொடர்பில் வாஸ் குணவர்தன உள்ளிட்ட ஐவருக்கு கொழும்பு பிரதான மேல் நீதிமன்றத்தினால் நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை இன்று விதிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நான்காம் திகதி மாலபே தகவல் தொழில்நுட்ப கல்லூரியின் மாணவரான தனுஷ்க நிபுண ராமநாயக்கவை பலவந்தமாக கடத்திச் சென்றமை உள்ளிட்ட ஏழு குற்றச்சாட்டுகளில் குற்றவாளிகளாக அறிவித்து ஐவருக்கும் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. வாஸ் குணவர்தனவின் மனைவியான ஷியாமலி பிரியதர்ஷினி பெரேரா மற்றும் ஏனைய பிரதிவாதிகளான இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களையும் விடுவித்து விடுதலை செய்வதற்கு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டது.